வாழ்க்கையில் உண்மையை தவிர எதுவும் முக்கியம் கிடையாது. உண்மையை தெளிவாக புரிஞ்சவனுக்கு எது சரி, என்ன பண்ணணும் அப்படின்றது தெளிவாக தெரியும். இப்படி உண்மையை புரிஞ்சுக்கிட்டு சரியான செயல் செய்யும்போது உலகத்தையே ஒரு அழகான இடமா மாற்றலாம். ஆனால் மக்களுக்கு எப்பயுமே எது சரி அப்படின்றது தெரியாது. தப்பான விஷயத்தை தான் எப்பயுமே சரின்னு நினைப்பாங்க. அப்படி தப்பை சரின்னு நினைக்கிறதுனால எப்பயுமே தப்பை தான் பண்ணுவாங்க. இப்படி தப்பாக பண்ணுறதுனால யாருக்குமே நல்லது நடக்காது. தப்பு தப்பான செயல்கள் செஞ்சு தன்னோட வாழ்க்கையை வீணடிப்பாங்க. தனக்கு தானே கஷ்டத்தை கொடுத்துக்குவாங்க. ஏன்னா மக்களுக்கு எப்பயுமே எது சரின்னே தெரியாது. ஒரு முட்டாள்தனமான விஷயத்தை தான் எப்பயுமே சரின்னு நம்புவாங்க. அந்த முட்டாள்தனமான செயலை செஞ்சுட்டு சரியான செயல் அப்படின்னு நம்புவாங்க. மக்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, திங்கிறது, தூங்குறது, முட்டாள்தனம் பண்ணுறது, திங்கிறது, தூங்குறது, முட்டாள்தனம் பண்ணுறது, இதுதான் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இது எல்லாத்துக்கும் காரணம் உண்மையை புரிஞ்சிக்காமல் தப்பான விஷயத்த சரின்னு நம்புறது தான். தப்பான விஷயத்த சரின்னு நம்பிட்டு அந்த தப்பான விஷயத்த எப்படி நல்லா செய்கிறது அப்படின்னு யோசிப்பாங்களே தவிர உண்மையிலே எதுதான் சரியான செயல் அப்படின்னு யோசிக்கவே மாட்டாங்க. நான் செய்கிறது தான் சரின்ற கற்பனையிலே இருப்பாங்க. இப்படி மக்கள் உண்மை தெரியாமல் கஷ்டப்படும்போது யாராவது ஒரு மனிதன் உண்மையை புரிஞ்சுக்கிட்டு அந்த உண்மையை மக்களுக்கு புரிய வச்சு வாழ்க்கையில் எது சரி எது தப்புன்றதை கற்றுக் கொடுக்க வந்தால் அதையும் மக்கள் காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. உண்மை சொல்கிறவனை பொய் சொல்கிறேன் அப்படின்னு நினச்சி அவனே அடித்து கொன்றுவாங்க. ஏன்னா ஒருத்தன் முட்டாள்தனமான விஷயத்த நம்பிக்கிட்டு இருக்கும்போது அவன்கிட்ட யாராவது வந்து உண்மையை சொன்னால் அந்த உண்மை தான் அவனோட கண்ணுக்கு முட்டாள்தனமாகவும் பொய் மாதிரியும் தெரியும். இப்படி மக்களுக்கு உண்மை பொய் மாதிரி தெரிஞ்சதுனால எப்பயுமே உண்மையை சொல்கிற வந்தவனை அடித்து கொன்றுவானுங்க. உண்மையை சொல்லி காப்பாற்ற வந்தவனை அடித்து கொண்டது மட்டும் இல்லாமல் உண்மையை சொல்ல வந்தவன் தான் கெட்டவன், அவனை கொன்று மக்களுக்கு நல்லது பண்ணிட்டோம் அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுவானுங்க. ஏதோ பெரிய தீய சக்தியை அழிச்ச ஹீரோ மாதிரி வேற நினச்சிக்குவானுங்க. மக்கள் ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னா, மக்களுக்கு நல்லா வாழ்கிறதுனாலே பிடிக்காது. ஏன்னா உண்மையாக புரிஞ்சுக்கிட்டு அவங்க வாழ்க்கை நல்லா மாறிடும். ஆனால் அவங்களுக்கு நல்லா வாழ்ந்துடவே கூடாது. வாழ்க்கையோட கடைசி வரைக்கும் முட்டாள்தனமான செயல்களை பண்ணிவிட்டு அதுதான் சரின்னு நம்பிக்கிட்டே இருக்கணும். அதனால தான் அவங்க சொந்த அறிவை பயன்படுத்தியும் உண்மையிலே எது சரி அப்படின்னு யோசிக்க மாட்டாங்க. எவனாவது எது சரின்னு சொல்ல வந்தாலும் அவனே அடித்து கொன்றுவாங்க. வாழ்க்கையில் ஒரு மனிதன் எந்த அளவுக்கு உண்மையை உணர்றானோ அந்த அளவுக்கு தான் அவன் வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஆனால் மக்கள் உண்மையை தேடி போகாமல் பணம், பதவி இது மாதிரி தேவையே இல்லாத விஷயத்தை தேடி போய்கிட்டு இருக்காங்க. ஒரு மனிதன் உதவி செய்யணும் அப்படின்றதுக்காண்டி தான் பிறந்திருக்கான். மற்றவங்களுக்கு உதவி செய்யும்போது தான் அவனோட வாழ்க்கை அழகாக மாறும். ஆனால் வேலைக்கு போகிற மாதிரியான சுயநலமான கேவலமான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
மற்றவங்களுக்கு உதவி பண்ணி நிறையா பேரோட வாழ்க்கையை நல்லா மாற்றினா அவங்க பதிலுக்கு நம்மளுக்கு காசு மாதிரியான தேவையான உதவிகளை பண்ணுவாங்க. இப்படி பொதுநலமாக உதவி பண்ணி தான் ஒரு மனிதன் வாழணும். ஆனால் மக்கள் முட்டாள்தனமான செயல்கள் தொடர்ந்து செய்யும்போது அவங்களால அவங்க வாழ்க்கையை நல்லா மாற்ற முடியலை. எங்கே அடுத்த ஆளுக்கு உதவி பண்ணி அவங்களோட வாழ்க்கையை அழகாக மாற்ற போகிறாங்க? உதவி செய்கிறதுக்காண்டி உருவாக்கப்பட்ட ஒரு மனிதன் பணம், பதவி இது மாதிரியான விஷயங்களை எதிர்பார்த்து செயல்படும்போது அவனோட வாழ்க்கை கேவலமாக தான் இருக்கும். 1000 வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் குடிசையில் தான் வாழ்ந்தாங்க, கரண்ட் இருக்காது, இது மாதிரி பொருளாதாரம் வளர்ந்துருக்காது. ஆனால் இப்போ பொருளாதாரம் பெரிய அளவில் வளர்ந்துருச்சு. எல்லார்ட்டையுமே தேவைக்கு அதிகமாக காசு இருக்குது. ஒருத்தனுக்கு பல கோடி கடன் இருந்தால் கூட அவங்கிட்டையுமே தேவைக்கு அதிகமாக காசு இருக்குன்னு தான் அர்த்தம். இப்படி எவ்வளோ காசு இருந்தாலுமே இன்னமுமே பத்தலை பத்தலைன்னு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மக்களுக்கு பத்தாமல் இருக்கிறது அறிவு தான். ஏன்னா 1000 வருஷத்தில் பொருளாதாரம் எவ்வளோ வளர்ந்தாலுமே 1000 வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் எப்படி முட்டாளாக இருந்தாங்களோ அதே மாதிரி தான் இப்பயும் முட்டாளாக இருக்காங்க. 1000 வருஷத்தில் வளராமல் இருக்கிறது மக்களுடைய அறிவு மட்டும்தான். உண்மையை உணர்ந்தவனுக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலுமே அவனுக்கு வாழ்க்கை அழகாக தான் இருக்கும். ஆனால் உண்மையை உணராமல் முட்டாளாக இருக்கவனுக்கு எவ்வளோ பொருள் இருந்தாலுமே வாழ்க்கை கேவலமாக தான் இருக்கும். ஆனால் அப்பையும் கூட நம்ம வாழ்க்கை கேவலமாக இருக்கிறதுக்கு உண்மை இல்லாதது தான் காரணம் அப்படின்றத உணராமல் பணம் மாதிரியான விஷயங்களை அடைய இன்னும் பிச்சை எடுத்துக்கிட்டே தான் இருப்பான். இப்படி மக்கள் முட்டாளாக இருக்கிறதுனால பணம் மாதிரியான குப்பையான விஷயத்த முக்கியம்னு நினச்சிக்குவாங்க. அந்த குப்பையான விஷயத்தை இழந்துட்டா ஏதோ முக்கியமான விஷயத்தை இழந்ததாக வருத்தப்படுவானுங்க. குப்பையை அடையிறதுக்கான முயற்சி பண்ணுவானுங்க. குப்பையை அடைஞ்சால் சந்தோஷப்படுவானுங்க. அந்த குப்பையை நிறையா அடைஞ்சிட்டா ஏதோ வாழ்க்கையில் சாதிச்சதாகவும் வாழ்க்கை அழகாக மாறினதாகவும் அவனுங்களே அவங்க முட்டாள்தனத்தினால கற்பனை பண்ணிக்குவாங்க. இப்படி மக்களுடைய கவலை, சந்தோஷம், முயற்சி இது எல்லாமே முட்டாள்தனத்தை பொறுத்து தான் அமையுது. ஆனால் உண்மை மட்டும்தான் வாழ்க்கையை அழகாக மாற்றும். உண்மை இல்லைன்னு கவலைப்பட மாட்டானுங்க. உண்மையை அடைய முயற்சி பண்ண மாட்டாங்க. உண்மையை வேணா சொல்ல வந்தாலும் அவனே அடித்து கொன்றுவானுங்க. இப்படி மக்களுடைய முட்டாள்தனம் ஒரு வைரஸ் மாதிரி. வைரஸ் எப்படி ஒரு ஆள் அழிச்சு இன்னொரு ஆளுக்கு பரவிக்கிட்டே இருக்கும். மக்கள் நம்புகிற பொய்கள் தான் வைரஸ். ஒருத்தன் பொய்யை நம்பி வீணாக போவான். அந்த பொய்யை அவங்களுடைய பிள்ளைகள் இது மாதிரி சுற்றி இருக்கவனுக்கு பரப்பி அவனோட வாழ்க்கையை வீணாக்குவான். இப்படி மக்கள் நம்புகிற பொய்கள் வைரஸ் மாதிரி பரவி காலங்காலமாக எல்லாரோட வாழ்க்கையை வீணாக்கிக்கிட்டு இருக்கு. ஒரு மனிதன் ஒரு அழகான வாழ்க்கையை வாழ்ந்து இந்த உலகத்தை அழகாக மாற்ற முடியும். ஆனால் இப்படி பொய்ன்ற வைரஸ்னால் பாதிக்கப்பட்டதுனால தான் அவனோட வாழ்க்கையும் கேவலமாக இருக்குது, சுற்றி இருக்க எல்லார் வாழ்க்கையும் கேவலமாக மாற்றுறான். இந்த பொய்ன்ற வைரஸுக்கு மருந்து உண்மைதான்.
உண்மை தான் கடவுள். உண்மையை உணர்ந்து கடவுளாக மாறினவன் அவனும் நல்லா இருப்பான், அந்த உலகத்தையே நல்லா மாற்றுவான். பொய் தான் சாத்தான். பொய்யை நம்பி சாத்தானாக மாறினவன் அவனும் நாசமாக போவான், எல்லாரையும் நாசமாக்குவான். முட்டாள்தனம் தான் மக்களை காலங்காலமாக கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க சாத்தான். மனிதர்கள் எத்தனையோ நோய்க்கு மருந்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. துப்பாக்கி, அணுகுண்டு இது மாதிரியான ஆயுதங்களை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் இது எதுனாலையுமே மக்களோட முட்டாள்தனத்தை அழிக்க முடியலை. ஆனால் மனிதர்கள் இன்டர்நெட்டை உருவாக்கிட்டாங்க. இந்த இன்டர்நெட் தான் மனிதர்களுடைய முட்டாள்தனத்தை அழிக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஆயுதம். இன்டர்நெட் மூலமாக உண்மைகளை பரப்பி மக்களுடைய முட்டாள்தனத்தை அழிக்க முடியும். ஏன்னா முன்னாடி வாயினால் தான் உண்மையை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த இன்டர்நெட்டு அப்கிரேடான வாய், இந்த வாயை அவங்களால அழிக்க முடியாது. இப்போ கூட இந்த வீடியோவில் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி, கோவத்தை தூண்டுற மாதிரி பல கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கோம். இது பிடிக்காத சிலர் இதை அழிக்கணும்னு நினச்சா அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. டிஸ்லைக் பண்ணலாம், கமெண்ட்டில் வந்து திட்டலாம், அவ்வளோதான் பண்ண முடியும். இப்படி இந்த முட்டா பயல்களால் இதுக்கு மேலே உண்மையை அழிக்க முடியாது. உண்மையை புரிஞ்சுக்கிட்டு மக்களுடைய முட்டாள்தனம் தான் அழிய போகுது. முட்டாளாக இருக்கிறவங்க உண்மையை அழிக்க முடியல அப்படின்றதுனால உண்மையை விட்டு தப்பிச்சு ஓட பார்ப்பாங்க. உண்மை சொல்கிற கருத்துக்களை காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. உண்மையை கேட்டால் தானே முட்டாள்தனம் போகும், நான் கடைசி வரைக்கும் உண்மையை கேட்காம முட்டாளாகவே இருந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை கண்டு தெரிச்சு ஓடுவாங்க. ஆனால் உண்மைக்கிட்டேருந்து உங்கள் முட்டாள்தனத்தை காப்பாற்ற நீங்கள் எவ்வளோ தூரம் ஓடினாலும் பரவாயில்ல, உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் உண்மை வந்து உங்களுடைய முட்டாள்தனத்தை அழிக்க தான் போகுது. இதுக்கு மேலே ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. அதனால் ஒழுங்காக நீங்களே உண்மையை கேட்டு முட்டாள்தனத்துலேருந்து வெளியே வந்துடுங்க. கடைசி வரையும் திருந்த மாட்டேன்னா அப்படின்னு சொல்லி மக்களெல்லாம் திருந்தின அப்புறம் அவங்க உங்களை கட்டாயப்படுத்தி உண்மையை சொல்லி உங்களை திருத்துறதுக்கு முன்னாடி நீங்களே உண்மையை புரிஞ்சுக்கிட்டு திருந்துறது நல்லது. காலங்காலமாக மக்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்த சாத்தானை உண்மையால் அழிக்க போகிறோம். இப்போ இருக்க இன்டர்நெட்டில் தேவையில்லாத விஷயங்களும் முட்டாள்தனமும் தான் அதிகமாக பரவிக்கிட்டு இருக்கு. இது மாதிரி உண்மை பரவும்போது இன்டர்நெட்டில் வீடியோ போடுறவங்களும் என்ன போட்டால் நிறையா பேர் பார்ப்பாங்களோ அதை தான் போடுறாங்க. இப்படி பண்ணாமல் மக்களுக்கு பயனுள்ள உண்மைகளை சொல்லும்போது நீ காசு மாதிரி குப்பையான விஷயங்கள் வேணும் அப்படின்னு பிச்சை எடுக்காமல் உண்மையை புரிஞ்சிக்கவும் உண்மையை பரப்பவும் முயற்சி பண்ணும்போது இந்த கேவலமான உலகம் அழிஞ்சு ஒரு அழகான ஒரு புது உலகம் உருவாகும்.